சிம்பிளாக ஈஸியாக பஞ்சு போல் rava kolukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரெண்டு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ganesh chaturthi க்கு எந்த ஒரு kolukattai மாவு வாங்கணும்னு அவசியமே இல்லை. ஈவன் நீங்கள் எதையுமே ஊற வச்சு அரைச்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். இது வந்து ganesh chaturthi மட்டும் இல்லாமல் நம்ம மார்னிங் breakfast, டின்னராக கூட எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு snacks ஆக கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இல்லை உள்ள நட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால ஹெல்த்தியானது கூட. இப்போது பாசிப்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூனை நம்ம ஊற வச்சுக்கலாம் ஒரு மணி நேரம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாசிப்பருப்பு மட்டும் இல்லாமல் நீங்கள் துவரம்பருப்போ கடலைப்பருப்போ எது வேணாலும் ஊற வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது ஒரு கப் ரவைக்கும் ரெண்டு கப் தண்ணி, ஒரு கப் வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வெல்லத்தினோட பவுடர் போட்டிருக்கேன். இது லைட்டாக கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த ஊற வச்ச பாசிப்பருப்பையும் போட்டுடலாம். இது ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா தேங்காய், அதுக்கப்புறமா நெய், ஏலக்காய் வந்து ஃப்ளேவருக்காக போட்டுக்கிறோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு கொதி வரணும். இப்போது நம்ம ரவை எடுத்துக்கலாம். இது ஆல்ரெடி வறுத்த ரவை தான், அதனால் நான் அப்படியே தான் போட போகிறேன். நீங்கள் நார்மல் ரவையாக இருந்தாலுமே நீங்கள் வறுக்கணும்னு அவ அவசியமே இல்லை. தேவைப்பட்டால் நெய்யில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்துக்கலாம். இப்போது கொதிக்கிற டைமில் இதை வந்து நம்ம சிம் பண்ணிடணும். சிம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ரவையை போடணும். நீங்கள் வந்து நல்லா கொதிக்கும்போது ரவையை போட்டிங்கன்னா என்னாகும் அப்படின்னா அந்த ரவை வந்து கட்டியாயிடும். சிம்மில் வச்சுட்டு போட்டிங்க அப்படின்னா ஈவனாக வந்து எல்லாமே குக் ஆகும், கட்டியாகாது. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதே சமயம் நம்ம ஓவராக வந்து எப்போவுமே ரவையை பீட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஓவராக பீட் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து களி மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு கால் கப் நெய் விட்டீங்க அப்படின்னா ரவா கேசரி மாதிரி ஆகிடும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெசிபி. இல்லை அப்படின்னா இதை வந்து நீங்கள் லட்டு மாதிரியும் பண்ணிக்கலாம். பூர்ண மாதிரி வச்சு மேலே மாவு வந்து அரிசி மாவு வச்சு நீங்கள் பண்ணலாம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வெரைட்டிஸில் பண்ணலாம் இந்த ஒரே ஒரு மாவை வச்சு. இப்போ நெய் போட்டுட்டு மூடி சிம்மில் ஒரு மூணு நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு எடுத்து மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அப்படியே எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வந்துடும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆகிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம kolukattai மோல்டில் ஷேப் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நம்ம பாதாம் அதுக்கப்புறமா முந்திரி எல்லாம் வச்சுட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். வேக வைக்கிறது அப்படின்னா அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் அவ்வளோதான். இது நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் வந்து அங்கங்கே சின்ன கட்டி இருந்தாலும் நல்லா மிக்ஸ் ஆகிடும்.
நான் சொன்ன மாதிரி இதில் நீங்கள் வந்து பிடி kolukattai, உருண்டை kolukattai எப்படி வேணாலும் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கையில் ஒட்டாமல் வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி இதில் லட்டு நீங்கள் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பாதாம் பிஸ்தாலாம் போட்டிங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு லட்டு ஆகிடும். ஒரு த்ரீ டேஸ்க்கு வந்து இது கெட்டு போகாது. இப்போது மாவெல்லாம் கொஞ்சம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நமக்கு ஒரு டோ மாதிரி க்ரியேட் பண்ணிவிட்டு kolukattai மோல்டு இருக்கும், அதில் நீங்கள் வந்து ஷேப் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது. ganesh chaturthi அன்னைக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் எல்லாமே பண்ணிடலாம். இதில் பூர்ணம் வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி இது ஸ்வீட்டாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு ப்ளைனான பூர்ணம், அதாவது ப்ளைனான ஒரு நட்ஸ் வச்சா போதும். இதுக்கடையில் நீங்கள் டேட்ஸ், வால்நட்ஸ் இதெல்லாம் கூட பண்ணலாம். இல்லை சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ணி ஊற்றலாம். ஒவ்வொரு மோல்டுக்குள்ளேயும் டார்க் சாக்லேட்டாக இருக்கட்டும், ஒயிட் சாக்லேட்டாக இருக்கட்டும், அப்படி மெல்ட் பண்ணி ஊற்றினாலும் அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் மோல்டு பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா மோதகம், ப்ளைனான மோதகம் தான். ஸோ அழகாக வந்துருச்சு. இது வந்து குழந்தைகள் கூட பண்ணலாம். மாவு எடுத்து வைக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷேப் பண்ணி வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது தண்ணி மட்டும்தான். ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி தான். ரெண்டரை கப்பெல்லாம் விட்டிங்க அப்படின்னா அது உப்புமா மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நமக்கு ஷேப் வந்து வராது. இப்போது ரெண்டாவது மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேவிட்டி மாதிரி க்ரியேட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பாதாம் நல்லா சாப் பண்ண ஒரு ஒரு டீஸ்பூன் பாதாம் உள்ளே வச்சுட்டு நம்ம மூடிடலாம். ஸோ சாப்பிடும்போது குழந்தைகளுக்கு ஒவ்வொரு ஃப்ளேவர் வரும். நான் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முந்திரியை வந்து முழுசாக வச்சு அதுக்கப்புறம் இதை வந்து க்ளோஸ் பண்ண போகிறேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் சாக்லேட் வைக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். டேட்ஸ் வைக்கலாம், வால்நட் வைக்கலாம். அதே சமயம் ரவை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் சிரோட்டி ரவையும் யூஸ் பண்ணலாம், சின்ன ரவையும் யூஸ் பண்ணலாம். இல்லை ரவையை அரைச்சி கூட நீங்கள் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து வேகிறதுக்கு ரெடியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் தான். மேக்ஸிமமே வந்து பார்த்திங்கன்னா எட்டு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் எடுத்துடலாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இது வந்து எடுத்திங்கன்னா உடனே அப்படியே சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்கேஸ் அது உங்களுக்கு வந்து மீதி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் கணேஷாக்கெல்லாம் படைச்சிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி ஆயிடுச்சுன்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சா நெக்ஸ்ட் டே கூட நீங்கள் வந்து ஸ்டீம் பண்ணி சாப்பிட்லாம். அப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு மாதிரியே நல்லாவே இருக்கும்.
ஸோ இதே மாதிரி நிறைய யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். லவரியாலேருந்து ஆரம்பித்து கதம்பப்பூ கொழுக்கட்டையெல்லாம் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ க்ரியேட்டிவ் வேர்ல்டு அப்படிங்கிற சேனலையும் ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.